ஆடி அமாவாசை அன்றைய நாளில் இதை மட்டும் முருகனுக்கு தானமாக கொடுங்கள் போதும். எதற்கு இந்த ஆடியில் வரும் அமாவாசை மட்டும் இவ்வளவு சக்தி வாய்ந்தது என்று தெரியுமா? அதைப் பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என்றால் ஓம் முருகா என்று சொல்லி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். பொதுவாகவே இறந்தவர்களின் சாபம் மற்றும் அவர்களின் ஆத்மா செல்ல வேண்டிய இடம் அப்படின்னா அது காசி. அந்த ஆத்மா அங்கு சென்று சேரவில்லை என்றால் உங்கள் வீட்டில் துர்மரணங்கள் ஏற்படும் நிலை வரலாம். துர்ச்சக்திகள் வீட்டை தேடி வரும். கடனாளியாக ஆகிக் கொண்டே போவீர்கள். வீட்டில் சிறுவயதிலேயே அதிக மரணங்கள் ஏற்படும். விபத்துகள் நிறைய ஏற்படும். உடல் நலக்கோளாறு, சுபகாரியங்கள் தள்ளிக்கொண்டே போவது என்று வீட்டில் அதிக துயரங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதற்கு தீர்வாக ஆடி அமாவாசை அன்று முருகனுக்கு பச்சை துணி, வேல், வெள்ளை அரிசி, பூக்கள், பசும்பால், தேன், வெல்லம், பழங்கள் போன்றவை தானமாக கொடுங்கள். அந்த ஒரு தானம் மட்டுமே உங்கள் வீட்டிலிருந்து துர்ச்சக்திகளை விரட்டும். பித்ருதோஷங்கள் விலகும். குலதெய்வ அருள் கிடைக்கும். முருகனின் அனுகிரகம் உங்கள் குடும்பத்தில் நிலைத்து நிற்கும். இது ஏன் முக்கியமென்றால், ஆடி அமாவாசை அன்று பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்மிடம் தானம் எதிர்பார்க்கிறார்கள். அந்த நேரத்தில் நாம் அவர்களுக்கு நினைவாக இந்த தானங்களை கொடுத்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து ஆசீர்வதிக்கிறார்கள். இல்லையெனில் அதே பித்ருக்கள் சாபமாக மாறலாம். அதனால்தான் இந்த ஆடி அமாவாசை மிகச் சிறப்பு வாய்ந்தது.